நான்காம் வகுப்பு தமிழ் முதல் இடை பருவத் தேர்வு, ஃபஸ்ட்டு மிட்டெர்ம் எக்ஸாம். பொருள் கூறுக. ஆசி. ஆசி என்றால் வாழ்த்து. வாழ்த்து. தையலர். தையலர்னா பெண்கள். தையல் அப்படி தையல் நாயகி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதான் தையலர்னா பெண்கள். அச்சம். அச்சம் என்றால் பயம். தொலைவு. தொலைவு என்றால் தூரம். என்னில். என்னில் என்றால் எனக்குள். எனக்குள். ஆசி வாழ்த்து, தையலர் பெண்கள், அச்சம் பயம், தொலைவு தூரம், என்னில் எனக்குள். இப்பொழுது பிரித்து எழுதுக. தமிழன்னை உண்டுள்ளேன் இரண்டெடுத்து பொங்கலிட்டு அங்கெல்லாம். இதை பிரித்து எழுதுக. தமிழன்னை. தமிழ் கூட்டல் அன்னை. தமிழன்னை. உண்டுள்ளேன். உண்டு கூட்டல் உள்ளேன். உண்டுள்ளேன். இரண்டெடுத்து. இரண்டு கூட்டல் எடுத்து. இரண்டெடுத்து. பொங்கலிட்டு. பொங்கல் கூட்டல் இட்டு. பொங்கலிட்டு. அங்கெல்லாம். அங்கெல்லாம். அங்கு கூட்டல் எல்லாம். அங்கெல்லாம். திரும்ப பார்க்கலாம். தமிழன்னை. தமிழ் கூட்டல் அன்னை. உண்டுள்ளேன். உண்டு கூட்டல் உள்ளேன். இரண்டெடுத்து. இரண்டு கூட்டல் எடுத்து. பொங்கலிட்டு.
பொங்கல் கூட்டல் இட்டு. அங்கெல்லாம் அங்கு கூட்டல் எல்லாம். இப்பொழுது சேர்த்து எழுதுக. அன்னை கூட்டல் தமிழே, பிறந்து ப்ளஸ் கூட்டல் உள்ளேன், வயது கூட்டல் ஆன, பழம் கூட்டல் சாறு, வாரம் கூட்டல் சந்தை. இப்பொழுது சேர்த்து எழுதி பார்க்கலாம். அன்னை கூட்டல் தமிழே, அன்னை தமிழே, அன்னை தமிழே. அங்கே வல்லின எழுத்து வந்திருக்கிறதுனால வல்லொற்று வந்திருக்கு. வல்லின எழுத்தோட ஒற்று வந்திருக்கு. அன்னை தமிழே. பிறந்து கூட்டல் உள்ளேன், பிறந்துள்ளேன். பிறந்து கூட்டல் உள்ளேன், பிறந்துள்ளேன். வயது கூட்டல் ஆன, வயது கூட்டல் ஆன வயதான. வயது கூட்டலான வயதான. பழம் கூட்டல் சாறு பழச்சாறு. பழம் கூட்டல் சாறு பழச்சாறு. இங்கேயும் வல்லின எழுத்து வந்திருக்கு, அதனால் இச்சு போட்டிருக்கோம். வாரம் கூட்டல் சந்தை வாரச்சந்தை. வாரம் கூட்டல் சந்தை வாரச்சந்தை. சேர்த்து எழுதுக. அன்னை தமிழே அன்னை தமிழே. பிறந்து கூட்டல் உள்ளேன் பிறந்துள்ளேன். இது எப்படி வந்து சேர்த்தோங்கிறத இங்கே நான் ஒரு குறிப்பாக தரேன். இது இத்து வந்து அதோட வாய்ப்பாடு இத்து கூட்டல் ஊ, அதை கூட்டலுக்கு அடுத்து வர ஊ. இதில் ஒரு ஊ வந்து அடிபட்டுட்டு பிறந்துள்ளேன். வயது கூட்டல் ஆன, இதுவும் அதே போல தான். தூ வந்து இத்து கூட்டல் ஊ கூட்டல் ஆ, கூட்டலுக்கு அடுத்து வருது. உகரம் கெட்டு ஆகாரம் வந்து வயதான. பழம் கூட்டல் சாறு, மகரம் வந்து குறுக்கம் ஏற்பட்டுரு, மகர குறுக்கம். அதனால் பக்கத்தில் வந்து கூட்டலுக்கு அடுத்து வல்லின எழுத்துக்கள் வந்தால் அதோட ஒற்று வரும். இப்போ கோடிட்ட இடங்களை நிரப்புக. பனைமரம் டேஸ் உறுப்புகளை உடைய மரம். தமிழக அரசின் மாநில பறவை டேஸ் ஆகும். கைவினைப் பொருட்கள் செய்ய பயன்படுவது டேஸ் ஆகும். இப்போ என்னென்ன விடை என்று இப்போ பார்க்கலாம். கோடிட்ட இடத்துல என்னென்ன விடை? பனைமரம் டேஸ் உறுப்புகளை உடைய மரம். எத்தனை உறுப்புகளை உடைய மரம்? 12. 12 உறுப்புகளை உடைய மரம் பனை மரம். 12. 12 உறுப்புகளை உடைய மரம்.
அடுத்து தமிழக அரசின் மாநில பறவை என்னன்னு பார்க்கலாம். தமிழக அரசின் மாநில பறவை மரகத புறா. தமிழக அரசின் மாநில பறவை மரகத புறா. தமிழக அரசின் மாநில பறவை மரகத புறா. கைவினை பொருட்கள். கைவினை பொருட்கள் செய்ய பயன்படுவது என்ன? கைவினை பொருட்கள் செய்ய பயன்படுவது பனை ஓலை. பனை ஓலையில் வந்துட்டு நிறைய கைவினை பொருட்கள் செய்யலாம். பனை ஓலை. அடுத்து மனப்பாட பகுதி அன்னை தமிழே பாடல் முதல் 5 வரிகள் அடி பிறழாமல் எழுதுக. இது அடுத்ததில் பார்க்கலாம். இப்போ அடுத்தது சொல்லின் இடையில் ஓர் எழுத்தை சேர்த்து புதிய சொல் உருவாக்குக. இப்போ சொல்லின் இடையில் ஓர் எழுத்தை சேர்த்து புதிய சொல் உருவாக்குக. இப்போ படு, படு, குவி, பகு, வசை, கவி. இதில் வந்து இடையில் வந்து நம்ம வந்து ஒரு சொல் சேர்த்து புதிய வார்த்தையை வந்து உருவாக்க போகிறோம். இப்போ வந்துட்டு நடுவில் என்ன எழுத்து போட்டால் புதிய வார்த்தைகளை வந்து உருவாக்கலாம். படு. இப்போது படுங்கிறதுல நடுவில் வந்து இட்டு சேர்த்து பட்டு, பட்டு. குவி, குருவி, குருவி, குளவி, நிறைய சொற்கள் இருக்குது. பகு, படகு, படகு. வசை, வரிசை. வசையில் வந்து ரீ சேர்த்து வரிசை. கவி, கல்வி, கவி, கல்வி. பட்டு, குருவி, படகு, வரிசை, கல்வி. சொல்லின் இடையில் சொற்கள் சேர்த்து எழுத்தை சேர்த்து சொற்கள் உருவாக்கியாச்சு. அடுத்து இப்போது இந்த மனப்பாட பகுதியை விட்டோம் இல்லையா, அது என்ன என்ன அதை வந்து பார்க்கலாம். இதில் வந்துட்டு 5 வரிகள் வந்து எழுத சொல்லியிருக்காங்க. நான் அந்த பாடல் முழுவதுமே கொடுத்துருக்கேன். அந்த பாடலை பார்க்கலாம். அன்னை தமிழே என் ஆவி கலந்தவளே, என்னை வளர்ப்பவளே, என்னில் வளர்பவளே, உன்னை புகழ்வதற்கே உலகில் பிறப்பெடுத்தேன், சொல்லில் விளையாடச் சொல்லித் தந்தவளே, சொல்லில் உனது புகழ் சொல்ல முடியலையே. இந்த பாடலை வந்து நான் காமராசர் வந்து எழுதியிருக்காரு. இதில் வந்து 5 வரிகள் எழுதுனா போதும். அடுத்தது வந்து குருவினா. குருவினா வந்து 2 மதிப்பெண் வினாக்கள் வந்து பார்க்கலாம். விஜயநகர அரசின் அவை புலவர் யார்? விஜயநகர அரசின் அவை புலவர் யார்? விடை வந்துட்டு விஜயநகர அரசின் அவைப்புலவர் தெனாலிராமன். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விடை தான். தெனாலிராமன் கதை எல்லாருக்குமே தெரியும். விஜயநகர அரசின் அவை புலவர் தெனாலிராமன். அடுத்த வினா, முளைப்பாரி பாடலில் கூறப்பட்டுள்ள எரு எவை எவை? முளைப்பாரி பாடலில் கூறப்பட்டுள்ள எரு எவை எவை? என்னென்ன எரு கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். எருனா இந்த உரம். முளைப்பாரி பாடலில் கூறப்பட்டுள்ள எரு மாட்டெரு, ஆட்டெரு. அதாவது மாடோட சாணமும் ஆட்டோட சாணத்தையும் சேர்த்து எருவாக உருவாக்கி வயலுக்கு வந்து பயன்படுத்துவாங்க. அதை தான் சொல்லியிருக்காங்க. ஆட்டெரு, மாட்டெரு. அடுத்தது, சொல்லில் விளையாடச் சொல்லித் தந்தவள் யார்? சொல்லில் விளையாட சொல்லித் தந்தவள் யார்? சொல்லில் விளையாடச் சொல்லித் தந்தவள், சொல்லில் விளையாடச் சொல்லித் தந்தவள் தமிழன்னை ஆவாள். வினாவிலே பாதி விடை இருக்கும். நல்லா புரிந்தால் எழுதிக்கலாம். சொல்லில் விளையாடச் சொல்லித் தந்தவள் தமிழன்னை. அடுத்த வினா, பனை மரத்திலிருந்து கிடைக்கும் உணவுப் பொருட்கள் யாவை? பனை மரத்திலிருந்து கிடைக்கும் உணவுப் பொருட்கள் யாவை? பனை மரத்தில் இருந்து கிடைக்கும் உணவுப் பொருட்கள் நுங்கு, பனம்பழம், பதநீர், பனங்கற்கண்டு, கருப்பட்டி, பனம் வெல்லம் போன்ற உணவுப் பொருட்கள் கிடைக்கின்றன. பனை மரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய உணவு நுங்கு, பனம்பழம், பதநீர், பனங்கற்கண்டு, கருப்பட்டி, பனை வெல்லம். இது மாதிரி பனங்கிழங்கு கூட இருக்குது, அதை விட்டுட்டேன் நான். போன்ற உணவுப் பொருட்கள் உள்ளன. அமுதவாணன் யாரிடம் ஆசி வாங்கினான்? அமுதவாணன் யாரிடம் ஆசி வாங்கினான்? அமுதவாணன் யாரிடம் ஆசி வாங்கினான்? அமுதவாணன் யானையிடம் ஆசி வாங்கினான். ஆசி என்றால் வாழ்த்து. அமுதவாணன் யானையிடம் ஆசி வாங்கினான். எதை சொல்ல முடியவில்லை என்று அன்னை தமிழின் ஆசிரியர் குறிப்பிடுகிறார்? எதை சொல்ல முடியவில்லை என்று
அன்னை தமிழின் ஆசிரியர் குறிப்பிடுகிறார்?
எதை தமிழ் சொல்லினால் தமிழன்னையின் புகழை சொல்ல முடியவில்லை என்று ஆசிரியர் குறிப்பிடுகிறார்? தமிழ் சொல்லினால் தமிழன்னையின் புகழை சொல்ல முடியவில்லை என்று ஆசிரியர் குறிப்பிடுகிறார். அடுத்த வினா, விஜயவர்த்தன அரசர் எப்படிப்பட்ட குருவியை கொண்டு வரும்படி கேட்டார்? விஜயவர்த்தன அரசர் எப்படிப்பட்ட குருவியை கொண்டு வரும்படி கேட்டார்? அதற்கான விடை, விஜயவர்த்தன அரசர் தெனாலிராமனிடம் தனக்கு காலையில் தங்க மஞ்சள் நிறத்திலும் இரவில் ஏழு வண்ணங்களில் உருமாறும் அற்புத குருவி ஒன்றை கொண்டு வந்து தர வேண்டும் என்று கேட்டார். விஜயவர்த்தன அரசர் தெனாலிராமனிடம் தனக்கு காலையில் தங்க மஞ்சள் நிறத்திலும் இரவில் ஏழு வண்ணங்களில் உருமாறும் அற்புத குருவி ஒன்றை கொண்டு வந்து தர வேண்டும் என்று கேட்டார். சிறுவினா, அன்னை தமிழே பாடலின் ஆசிரியர் அன்னை தமிழை எவ்விதம் புகழ்கிறார்? அதற்கான விடை, அன்னை தமிழே பாடலின் ஆசிரியர் அன்னை தமிழை எவ்விதம் புகழ்கிறார்? அதற்கான விடை, என் அன்னையாகிய தமிழே, என் உயிரில் கலந்தவளே, என்னை வளர்ப்பதோடு மட்டுமல்லாமல் என் உடன் சேர்ந்து வளர்பவளே, உன்னை புகழ்வதற்கே இவ்வுலகில் பிறந்துள்ளேன். சொல்லைக் கொண்டு விளையாடுவதற்கு சொல்லிக் கொடுத்தவளே, அதே சொல்லினால் உனது புகழைக் கூற முடியவில்லையே என்று ஆசிரியர் அன்னையாகிய தமிழை புகழ்கிறார். திரும்ப ஒரு முறை பார்க்கலாம். என் அன்னையாகிய தமிழே, என் உயிரில் கலந்தவளே, என்னை வளர்ப்பதோடு மட்டுமல்லாமல் என் உடன் சேர்ந்து வளர்பவளே, உன்னை புகழ்வதற்கே இவ்வுலகில் பிறந்துள்ளேன். சொல்லைக் கொண்டு விளையாடுவதற்கு சொல்லிக் கொடுத்தவளே, அதே சொல்லினால் உனது புகழை கூற முடியவில்லையே என்று ஆசிரியர் அன்னையாகிய தமிழை புகழ்கிறார். அடுத்த வினா, பனை மரத்தை நாம் எவ்வாறு பாதுகாக்கலாம்? பனை மரத்தை நாம் எவ்வாறு பாதுகாக்கலாம்? அதற்கான விடை, மரம் இன்றி மனிதர்கள் இல்லை. இதனை உணர்ந்து நாம் அனைவரும் பனைமரம் வெட்டுவதை தடுக்க வேண்டும். மரம் இன்றி மனிதர்கள் இல்லை. இதனை உணர்ந்து நாம் அனைவரும் பனைமரம் வெட்டுவதை தடுக்க வேண்டும். அடுத்த பாயிண்ட்டு, பனைமரத்தின் பொருட்கள் அனைத்தும் மனிதர்களுக்கு பயன்படுவன. பனைமரத்தின் நுனி முதல் அடி வேர் வரை பயனுள்ளதாக இருக்கிறது. இதனால் மனிதர்களாகிய நாம் மரத்தை பாதுகாக்க வேண்டும். பனைமரத்தின் பொருட்கள் அனைத்தும் மனிதர்களுக்கு பயன்படுவன. பனைமரத்தின் நுனி முதல் அடி வேர் வரை பயனுள்ளதாக இருக்கிறது. இதனால் மனிதர்களாகிய நாம் மரத்தை பாதுகாக்க வேண்டும். பனைமரம் புயலை தாங்கும் தன்மை பெற்றது. அதோடு மட்டுமல்லாமல் நிலத்தடி நீர் மட்டம் உயர காரணமாகவும் அதன் வேர் நீரை தக்க வைத்து கொள்ளும் இயல்பு கொண்டது. இதனால் பனை மரங்களை அழிக்காமல் அதிகமாக வளர்த்து பாதுகாக்க வேண்டும். பனைமரம் புயலை தாங்கும் தன்மை பெற்றது. அதோடு மட்டுமல்லாமல் நிலத்தடி நீர் மட்டம் உயர காரணமாகவும் அதன் வேர் நீரை தக்க வைத்து கொள்ளும் இயல்பு கொண்டது. இதனால் பனைமரங்களை அழிக்காமல் அதிகமாக வளர்த்து பாதுகாக்க வேண்டும். பேச்சு வழக்கு சொற்களை எழுத்து வழக்கு சொற்களாக மாற்றுக. பேச்சு வழக்கு சொற்களை எழுத்து வழக்கு சொற்களாக மாற்றுக. ஒசந்த, அதுக்கு உயர்ந்த, உயர்ந்த, ஒசந்த, உயர்ந்த. ஊற வச்சி, ஊற வச்சு, ஊற வைத்து, ஊற வைத்து. வாங்கியாந்த, வாங்கி வந்த, வாங்கி வந்த. முறிச்சி, இது முறிச்சி, ரீ வரும், எழுத்துப்பிழை. முறித்து, முறித்து. முளை போட்ட, முளைக்க வைத்த, முளைக்க வைத்த. ஒசந்த, உயர்ந்த. ஊற வச்சி, ஊற வைத்து. வாங்கியாந்த, வாங்கி வந்த. முறிச்சி, முறித்து. முளை போட்ட, முளைக்க வைத்த. அடுத்த வினா, ஒரே பொருள் தரும் சொற்களை வட்டமிடுக. சேம் மீனிங் சொற்கள். ஒரே பொருள் தரும் சொற்களை வட்டமிடுக. நிலவு, நிலவு என்றால் மதி, மதி. சந்திரன். இங்கே வந்து நிலவுனா மதி, சந்திரன். அம்மா, அன்னை, தாய், மாதா. மகுடம், அரசன் கிடையாது, மணிமுடி, தலையும் இல்லை, கிரீடம். நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.